நுவலி விழியாடி ஊடக நேயர்களுக்கு சுப்பிரமணிய பாண்டியனின் அன்பு வணக்கங்கள். வேரும் திரிபும் பகுதியில் மூன்றாவது பகுதியில் நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்க எனக்கு இது வரைக்கும் கொடுத்துட்டு இருக்க ஆதரவுக்கும் அன்புக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக நம்ம இன்னைக்கு என்ன பழமொழி பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கல்லை கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்லை காணோம். இந்த இந்த பழமொழி இதனுடைய வேறு என்ன, இது எப்படி தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போறோம். நீங்க எப்படி தெரிஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நம்ம ஒரு தெருவுக்கு புதுசாக போறோம்னு வச்சுங்களேன். அந்த தெருவில் அங்கே இருக்கிற நாயை பற்றி நம்மளை நம்மளை பார்த்தா விடாது. யாரோ நம்ம தெருவுக்கு புது ஆள் வந்திருக்காண்டா விடக்கூடாதுன்னு திரத்தும் நம்மளை. சில பேர் என்ன பண்ணுவாங்க, அது திரத்துதுன்னு ஓடி போய் கீழே விழுந்து எரிஞ்சுலாம் ஓடி இருக்காங்க. இன்னும் சில பேர் இருக்காங்க, அது என்ன திரத்துனாலும் பயம் கோவம் வந்துடும். உடனே டக்குன்னு வண்டியை நிறுத்திட்டு உடனே ஏதாவது கல்லு கல்லு தேடுவாங்க. தேடிக்கிட்டு அந்த தேடுவ பார்த்தா அவ அவ உடனே என்ன பண்ணுவாங்க, எங்கேயோ தேடிக்கிட்டு ஒரு கல்லை எடுத்துருவாங்க. எடுத்துட்டா நாய் இருக்காது. அந்த நாய் நம்மளை திரத்தும் போது கல் கிடைக்கல, கல்லை கல்லை எடுத்துட்டு பார்த்தா நாய் இருக்காது. அப்படிதான் நம்ம இது வரைக்கும் நினைச்சிட்டு இருக்கோம். இந்த பழமொழிக்கு இதுதான் அர்த்தம், இது இப்படிதான் நம்ம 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 நடைமுறையில் இருக்கு, நம்ம இப்படிதான் செய்யணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ஆக்சுவலாக அது கிடையாது. பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய பண்டைய கால மன்னர்கள் காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ அரண்மனை வாயில்களில் நாய் வந்து அவங்க வச்சிருப்பாங்களாம். அரண்மனை வாயில்களில் நம்மளுடைய சிற்பக்கலையில வந்து நம்ம தமிழர்கள் எவ்வளோ சிறந்து விளங்கினாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். உதாரணத்துக்கு மகாபலிபுரம்லாம் இன்னைக்கு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு சிற்பக்கலையில நம்ம நம்ம தமிழர்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த நாய் உயிர் உயிரா இருக்கிற மாதிரி அந்த சிலையை செஞ்சு அவங்களுடைய வாயிலில் வச்சிருப்பாங்களாம். ஏன்னா பொது ஜனங்கள்லாம் பார்த்தா பயப்படணும் அப்படின்னு. நீங்க அந்த பக்கம் அந்த பொது ஜனங்கள் பார்த்தாங்கன்னா அந்த வாயில் அந்த அரண்மனை வாயிலில் உண்மையால் நாய் உட்காந்துருக்கு போல அப்படின்னு அச்சப்படுவாங்களாம் போறதுக்கே. அவங்க நாளடைவில் அந்த பொது ஜனங்கள்லாம் பார்க்க பார்க்க என்னடா அது ஒரு நாய், ரெண்டு நாய் உயிரா இருக்கிற மாதிரியே இருக்கு, ரொம்ப நாளா ஒரே இடத்துல உட்காந்துருக்கு என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்து போய் நைஸாக கிட்ட பார்ப்பாங்க. நமக்கு ஒரு ஒரு சந்தேகம் வந்து பார்ப்போம்ல, கிட்ட போய் நைஸாக போய் பார்க்கறது, அது என்ன பண்ணுது அப்படின்னு. அது கிட்ட போய் பார்த்ததுக்கு அப்புறம் தெரியுது இது வந்து நாய் இல்லை, அது கல் அப்படின்னு. ஆக உங்களுக்கு இது வரைக்கும் அது நாயா தெரியுமா, நாயின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அந்த கல் தெரியல.
இப்போ இவங்களுக்கு கல்லுன்னு நினைக்கிறாங்க, இப்போ அது கல்லு தான்டா அப்படின்னு நினைக்கிறாங்க, ஆனா நாய் தெரியல. ஆக கல்லை இப்போ வந்து அவங்க கல்லா நாயா பார்க்கும்போது கல்லு தெரியல, கல்லா இப்போ பார்க்குறாங்க நாய் தெரியல. ஆக நீங்க இதுதான் இதனுடைய அந்த பழமொழிக்கு இதனுடைய அசல், இதனுடைய உண்மையான இது இதுதான். ஆனா இன்னைக்கு தெரிஞ்சு வேற ஒன்றா நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா நிறைய பழமொழிகள்லாம் பேச்சு வழக்குல எல்லாம் மருவி வேற பொருளோட நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், பேசிட்டு இருக்கோம்னு வச்சுக்கலாம். ஆக இதே போல இன்னொரு பழமொழியோட நம்ம அடுத்த வாரம் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுப்பிரமணிய பாண்டியன். நன்றி, வணக்கம்.